ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம group two cut off அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். கட் ஆஃப் பொறுத்த வரையும் நான் என்னை பொறுத்த வரையும் கம்மியாக தான் வரும்னு நான் நான் சொல்கிறேன். ஏன் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, டஃப்பு கொஷின், தமிழும் டஃப்பு, ஜிஎஸும் டஃப்பு, சரிங்களா? நமக்குன்னா உங்களுக்கு மட்டுமே கிடையாது, ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டும் கொஷின் வந்து டஃப் தான். ஏன்னா சரிங்களா, ஏன்னா வந்து வஞ்சி தலைக்குரிய சீர், இந்த மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து பிரித்தெழுதெல்லாம் நம்ம ஒன்று கூட தொடாத மாதிரி இருக்குது, சரிங்களா? அதெல்லாம் வந்து எல்லோரும் போட வேண்டிய கொஷினு, எளிமையாக கேட்க வேண்டியது. ஸோ எல்லாருமே வந்து தப்பு பண்ணுற மாதிரி தான் ஆப்ஷன்ஸு ஒன்று ஒன்றும் தப்பு பண்ணுற மாதிரி தான். இதுவும் கரெக்டாக இருக்கும். பி எடுத்திங்கன்னா அதுவும் கரெக்டாக அசை பிரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருமே தப்பு பண்ணுறது தான், சரிங்களா? அந்த படிவம், உரு படிவம், இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் பார்க்கும்போது யாரும் வந்து அவங்க வந்து குழுக்குள்ளே ரெடி ப ரைட் பண்ணவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ யாரும் படிச்சுட்டு போய் போட்டவங்களாம் வந்து அவ்வளோ கிடையாது. ஸோ அதனால் போன குரூப் ஃபோரில் ஒன் செவன்ட்டி அந்த ரேஞ்சில் நைன்ட்டி செவன் நைன்ட்டி சிக்ஸு தமிழில் போட்டவங்களாம் கூட இந்த வாட்டி எயிட்டி ஃபைவ் தான் தொட முடிஞ்சிருக்கு, சரிங்களா? அதனால் டஃப் வந்து எல்லாருக்கும் தான் டஃப், சரிங்களா? இந்த தமிழில் வந்து ஒரு எயிட்டி டு எயிட்டி ஃபைவ் தான் மேக்ஸிமம் போட முடியும், சரிங்களா? அதனால் ஒரு எயிட்டி போட்டாவே உங்கள் நீங்கள் வந்து ஒரு குட் ஸ்கோர்னு தான் சொல்ல முடியும், சரிங்களா? தமிழில் ஒரு எயிட்டி, ஜிஎஸ்சில் வந்து ஒரு சிக்ஸ்டி போட முடியும். ஏன்னா தமிழில் இது தமிழில் எயிட்டி போட்டோம், மேக்ஸில் ஒரு ஆவரேஜாக ஒரு டுவெண்ட்டி போட்டோம்னா நம்ம கட் ஆஃப் உள்ள வந்துடுவோம். அதே போல் ஜிஎஸ்சில் ரிமைனிங் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸில் ஒரு ஃபார்ட்டி கொஷின்ஸ் கரெக்ட் பண்ணியிருந்தால் நியர்பை ஒரு ஒன் ஃபார்ட்டி வருதுங்களா? சரி, ஒன் ஃபார்ட்டி ஒரு ஒன்று இல்லை டூ, ஒன் ஃபார்ட்டி டூ இந்த ரேஞ்சில் தான் வந்து கட் ஆஃப் வந்து வரும்னு நான் ப்ரிடிக்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து ஜென்ரலாகவே ஒரு எம்பிசி, எஸ்சி இந்த மாதிரி ஒரு one forty five one forty two இந்த ரேஞ்சில் வந்து லாஸ்ட்டு குரூப் டூவில் கிடச்சிருக்கு, சரிங்களா? ப்ரிலிம்ஸு மெயின்ஸ் எழுதியிருக்காங்க அவங்களாம். பிஎஸ்டிஎம்மை பொறுத்த வரையும் ஒன் தேர்ட்டி ஃபோர்லாம் வந்து எம்பிசி கேட்டகரி அவங்களுக்கெல்லாம் கிடச்சிருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் இந்த டைம் வந்து கட் ஆஃப் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா சேம் அதே கட் ஆஃப் தான் வரும், சரிங்களா? என்ன ஒரு மார்க் இல்லை ரெண்டு மார்க் வந்து குறையறதுக்கு தான் சான்ஸ் இருக்குது. ஏன்னா கொஷின் வந்து போன வாட்டி எல்லாருமே ஒரு நைன்ட்டி சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் இந்த லெவலில் போடுற மாதிரி தான் போன வாட்டி குரூப் டூ கொஷின்ஸ் வந்து இருந்தது. ஆனால் இந்த டைமில் வந்து அது வந்து பாசிபிள் கிடையாது, சரிங்களா? ஒரு நல்லா படிக்கிறவங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி eighty five to eighty eight இல்லை மேக்ஸிமம் ஒரு நைன்ட்டி போடலாம், சரிங்களா? அதுக்கு மேலெல்லாம் யாராலையும் போட முடியாது. அப்படியே போடும்போது நைன்ட்டி போடுறவங்க, ஜிஎஸ்சில் ஒரு செவன்ட்டி போடுறவங்க, இவங்க தான் வந்து டாப்பராக இருப்பாங்க. அவங்க வந்து மெயின்ஸ் எழுதிட்டு போகிறாங்க. ஏன்னா ninety plus sixty seventy sixty five போடுவாங்க, ஓகேங்களா? அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் தான் வருது, சரிங்களா? அப்போ group four sorry group two எழுதுறவங்க one fifty five one sixty ரேஞ்சில் இருக்கிறவங்க அவங்க எழுதிட்டு போகிறாங்க. நமக்கு தேவை குரூப் டூ தானே. நம்ம தானே இப்போது வந்து கொஞ்சம் பார்டரில் இருந்துட்டு வருமா வராதா அப்படின்ட்டு கட்டாக பார்த்துருக்கோம். ஸோ அதனால் ஒன் ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே, சரிங்களா, ஒன் ஃபார்ட்டி டூ இதுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் டூ ஏ வந்து அட்டன் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து நம்ம கட் ஆஃப் பார்த்துட்டே இருந்தால் நம்ம நம்மளை வந்து கொஞ்சம் டிமோட்டிவேட் பண்ணுற மாதிரி தான் வந்து கட் ஆஃப் வந்து போட்டிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தேன், எல்லோரும் வந்து பீக்கில் தான் வந்து கட் ஆஃப் சொல்கிறாங்க, சரிங்களா? அப்படி அந்த பீக்கில் கட் ஆஃப் சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த அவ்வளோ cut off one forty one forty one forty ஃபைவ்க்கு மேலே தான் சொல்கிறாங்க cut off. One forty five மேலேனா வந்து இப்போது எல்லா இன்ஸ்டியூட்லேயும் வந்து ஆளுங்க சேர்ந்து படிச்சுன்னு இருக்கணும்ல, சரிங்களா? நான் போயிருக்கேன் சென்னையில் இருக்கிற இன்ஸ்டியூட்லாம், அவ்வளோ வந்து அட்மிஷன் வந்து இல்லை. டூவில் பார்த்தா ஆளுங்களே இல்லை, எல்லாருமே டூ ஏல தான் அட்மிஷன் போட்டிருக்காங்களே தவிர டூக்கு அட்மிஷன் இல்லை. இப்போ டூ ஏ வந்து ஒன் ஃபிஃப்டி த்ரீ அந்த மாதிரி போட்டவங்களாம் எனக்கு டூ ஏ டூ ஏ தான் வருமா, டூ வருமா வராதா அப்படின்ற டவுட்டில் டூ ஏ தான் படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, லாஸ்ட் டைம் குரூப் ஃபோர் நடந்து அதில் ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணவங்க அவங்களுடைய படிப்போடைய ஸ்பீடு கம்மியாச்சு, சரிங்களா? அதனால் எல்லாருமே ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டில் இருக்கிறவங்க ஒரு ஐம்பதாயிரம் பேர் நல்லா படிக்கிறாங்கன்னா அதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து குரூப் ஃபோரில் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களாம் வந்து எனக்கு வந்து குரூப் ஃபோரே போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டில் ப்ரிலிம்ஸ் தானே ஜஸ்ட்டு இப்படி போயிட்டு எழுதுனாவே கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மெத்தனமாக படித்தவங்க தான் நிறைய பேர், சரிங்களா? அதனால் one seventy one seventy five group ஃபோரில் போட்டவங்கெல்லாம் இப்போது one forty five one forty three இந்த ரேஞ்சு தான் போட முடியுது. அதனால் என்னை பொறுத்தவரையும் நான் கட் ஆஃப் எவ்வளோ ப்ரெடிக்ட் பண்ணுறேன்னா one forty one forty two, சரிங்களா? ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே இருந்தாவே படிக்க ஆரம்பிங்க. ஒன் ஃபார்ட்டி டூ இவங்களாம் வந்து கொஞ்சம் சேஃப் சோன் தான். நீங்கள் தைரியமாக வந்து group two ஏ வந்து படிக்கலாம், சரிங்களா? வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் இருந்தால் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிமோட்டிவேட் ஆகிடாதீங்க, சரிங்களா? ஏன்னா திடீர்னு இப்போது டிசம்பரில் ரிசல்ட் சொல்லியிருக்கான், உங்கள் நம்பர் வந்து பாசிபிளாக வந்துருச்சு. அப்போ வந்து நீங்கள் ஒன்றரை மாதத்தில் என்னத்தை படிக்க போகிறீங்க, புரியுதா இல்லையா? டிசம்பரில் வருதுன்னா ஜனவரி பிப்ரவரியில் எக்ஸாம்னு சொல்கிறான். ஒன்றரை மாதத்தில் உங்களுக்கு அந்த பதட்டத்துலேயே வந்து உங்களுக்கு படிக்கணும் அப்படின்றதே இருக்காது. சரி நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. நீங்கள் இப்போ படித்தோன்னா எப்படியும் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ப்ரிலிம்ஸில் நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதே தான் டூ ஏக்கு சிலபஸாக கொடுத்துருக்கான். நீங்கள் வேணால் வந்து சிலபஸ் எடுத்து டீகோட் பண்ணி பாருங்கள். அங்கே பார்த்த இந்திய அரசியலமைப்பு, அடிப்படை உரிமைகள், அடிப்படை கடமைகள் இதெல்லாம் தான் வந்து இங்கே செகண்ட் யூனிட்டில் டூ ஏல செகண்ட் யூனிட்டில் கொடுத்துருப்பான். அதே போல் டூ ஏல ஃபஸ்ட் யூனிட் பார்த்தீங்கன்னா இந்த சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கிலேயருக்கு எதிராக தொடக்க கால கிளர்ச்சிகள், பிரம்ம சமாஜம், தமிழர்கள் விடுதலை போராட்டத்தில் தமிழர்களுடைய பங்கு, இந்த மாதிரி ஐஎன்சி ஓரியன்டாக போகுது. சரிங்களா? ஃபஸ்ட் யூனிட்டு நவீன இந்திய வரலாறு அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டுடைய வரலாறுன்னு பார்க்கும்போது இந்த டாபிக்ஸ் தான் இருக்குது. ஸோ நீங்கள் அதை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ப்ரிலிம்ஸுக்கும் யூஸ் ஆகும், சேம் டூ ஏக்கும் யூஸ் ஆகும். ஸோ இப்போது நீங்கள் ரீசனிங் படிக்கிறீங்கன்னா அடுத்து ஆர்ஆர்பி, என்டிபிசி, எஸ்எஸ்சி இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பதினோராயிரம் வேக்கன்சி. நீங்கள் ரீசனிங் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா இது இல்லைன்னா கூட உங்களுக்கு அங்கே ஆர்ஆர்பி என்டிபிசியில் வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். ஜிஎஸ்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். ஸோ அதனால் கட் ஆஃப் பார்த்துட்டு வந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து காசு இல்லை, நான் வந்து எப்படி போய்ட்டு நான் சேருவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து சேராமல் தயங்கிட்டு இருப்பீங்க. நான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வர வரையும் நீங்கள் ஆஃப்லைனில் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நிறைய அகாடமிஸ் வந்து அவங்க ஃப்ரீயாகவே வந்து யூடியூப்பில் வந்து கிளாஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ரீசனிங்கு, அனலாஜி, கிளாஸிஃபிகேஷனு, சிம்பிள்ஸ் அப்படின்ட்டு இப்போது தேர்டு ஃபோர்த்துன்னு போயிட்டாங்க. நீங்கள் அந்த ரெண்டு மாதத்தில் ரிசல்ட் டிசம்பரில் வருது, அந்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் ஈஸியாக இதெல்லாம் கவர் பண்ணி வைக்கலாம்ல. இப்போது தமிழ் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அடுத்து குரூப் ஃபோர் இல்லை குரூப் டூ ப்ரிலிம்ஸ் நடந்தாலும் சரி, குரூப் ஃபோர் எக்ஸாமே வந்தாலும் இப்போ பார்ட் ஏ வந்து நீங்கள் படிச்சிட போகிறீங்க. இந்த டைம் வந்து பார்ட் ஏல ஃபார்ட்டி கொஷின்ஸ் கேட்டிருக்கான். இப்போ நீங்கள் அதுலேயும் வந்து அப்படி கேட்க மாட்டான்னு என்ன நிச்சயம் இருக்குது? இப்போ நீங்கள் அதை படிக்கிறதுனால இப்போ நீங்கள் தமிழில் நீங்கள் ஃபார்ட்டி ப்ளஸ் தேர்ட்டி மார்க்குக்கு நீங்கள் ரெடி ஆயிடுறீங்க. சரிங்களா? இன்னும் செவன்ட்டி கொஷின்ஸ் வந்து நீங்கள் டூ ஏவை முடிச்சிட்ட அப்புறம் நீங்கள் படிக்கலாம். அதே போல் ரீசனிங் படிச்சிங்கன்னா இப்போ எப்படியும் நீங்கள் ரீசனிங்கில் அஞ்சு ஆறு கொஷின் வந்தது இந்த வாட்டியே. நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கும் வந்து ரீசனிங் கேட்க மாட்டான் அப்படின்றது என்ன நிச்சயம் இருக்குது? ஸோ அதனால் நம்ம படிக்கிறது வந்து எப்போவுமே வந்து கேப் விடக்கூடாது. சரிங்களா? இப்போ நீங்கள் கேப் விட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மறுபடியும் நீங்கள் படிச்சுட்டு ரீகால் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் இப்போது ஒரு சிக்ஸ்த்து புக் எடுக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில் படித்து முடிச்சிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு டேர்மோ. நீங்கள் சப்போஸ் கேப் விட்டு படிச்சிங்கன்னா அதுவே உங்களுக்கு ஒரு நாள் அடிக்கும். அதே போல் தான் இப்போது தமிழுக்கே அப்படின்னா மற்ற சப்ஜெக்ட்ஸ் வந்து யோசிச்சு பாருங்கள். ஜிஎஸ்லாம் வந்து சும்மா இப்போ தான் வந்து ஓரளவுக்கு ஒரு ரிவிஷன் விட்டுருப்போம். அது விடும்போது மறுபடியும் உங்களுக்கு மறக்க ஆரம்பிச்சிடும், மறுபடியும் பிக்கப் பண்ணது கஷ்டமாயிடும். இப்போ யார் வந்து ஓடிட்டு இருக்காங்களோ அவங்க ஈஸியாக அந்த இலக்கை தொட்டுருவாங்க. நம்ம வந்து தூங்கிட்டு மறுபடியும் நம்ம எழுந்து ஓடும்போது அவங்க தான் நமக்கு முன்னாடி இருப்பாங்க. ஸோ இது வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸு தான் பேசுது, புரியுதுங்களா? குரூப் டூ வந்து நான் லாஸ்ட் டைம் பண்ணிவிட்டு நல்லா பண்ணிட்டேன் அப்படின்ற ஒரு மெத்துனால தான் ஒரு என்ன சொல்கிறது ஒரு நம்பிக்கை அந்தளவுக்கு பண்ணிவிட்டு எனக்கு வந்துடும் அப்படின்னு நான் இருந்ததுனால தான் இப்போ எனக்கு வந்து ஒன்றரை வருஷமாக வேஸ்ட் ஆச்சு. ஒன்றரை வருஷத்தில் நான் புக்கை தொடாதனால எனக்கு வந்து ஃபுல்லாக எல்லாம் வந்து மறுபடியும் புதுசாக படிக்கிற நிலைமைக்கு ஆகிடுச்சு. மறுபடியும் இப்போ குரூப் ஃபோர் அட்டன் பண்ணுறேன், குரூப் ஃபோர்லேயும் அவ்வளோ ஸ்கோர் பண்ண முடியல. என்ன காரணம்னா அந்த டச்சபிலிட்டி இல்லை, சரிங்களா? ஸோ அந்த அந்த பழக்கத்தை நீங்கள் வந்து வளர்த்துக்காதீங்க. வருதோ போதோ, படிக்கிறது என்றைக்கும் வேஸ்ட் ஆகாது, ஓகேங்களா? அதனால் இந்த எக்ஸாம் இல்லைன்னா உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் கிளிக் ஆகும். நீங்கள் இதுக்கு படிக்கிறீங்கன்னா இந்த எக்ஸாமுக்கு இல்லைன்னா அடுத்த எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால் கட் ஆஃப் பொறுத்த வரையும் நான் சொல்கிறது தான் வரும், சரிங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் வந்து எயிட்டி போடலாம், மேக்ஸு டுவெண்ட்டி போடலாம், ஜிஎஸ் வந்து forty questions plus two or three, so one forty, சரிங்களா? ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே யாரெல்லாம் இருக்கீங்களோ ஸோ தயவு செஞ்சு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? எல்லோரும் வந்து அதிகமாக மார்க் இருக்குது, அதிகமாக மார்க் இருக்குது, நம்ம தான் கம்மியாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டியூட் போய் சேராமல் இருக்கீங்க. இன்ஸ்டியூட்லாம் வந்து காலியாக தான் இருக்குது, சரிங்களா? அதனால் ஒன் ஃபார்ட்டி டூ இந்த one forty two one forty five இது வரையும் இருக்கிறவங்க உங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டில் நான் இன்ஸ்டியூட் போய் சேர்றேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ணுறது நீங்கள் ப்ரிலிம்ஸை தான் நீங்கள் மறுபடியும் படிக்க போகிறீங்க. என்ன ஒன்று, ரீசனிங் அதிகமாக ரீசனிங் வந்து அடிஷ்னலாக பார்க்க போகிறீங்க. அந்த ரீசனிங்கும் உங்களுக்கு வந்து எக்ஸாமில் யூஸ் ஆகும். இன்னும் ஒரு இருபத்தேழு டாபிக் அவ்வளோதானே, ஒரு டாப்பிக்கு ஒரு நாலு மெத்தட் இருக்கும், அவ்வளோதான் முடிஞ்சு போகும். ரீசனிங் பார்த்துக்கோங்க. டெசிஷன் ஒன் ஃபார்ட்டி அதுக்கு மேலே இருந்தால் தயவு செஞ்சு செல்ஃப் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க, டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். குரூப் டூக்கு ஒன் ஃபிஃப்டி டூ ப்ளஸ் யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ இந்த பத்து மார்க் தான் அவங்களாம் தைரியமாக வந்து குரூப் டூ வந்து அட்டன் பண்ணுங்கள், எந்த கேட்டகரியாக இருந்தாலும், சரிங்களா? இப்போது பிஎஸ்டிஎம் கேட்டகரி வந்து ஒன் தேர்ட்டி செவன் ப்ளஸ் இருந்தால் போடுங்க, சரிங்களா? லாஸ்ட் டைம் வந்து ஒன் தேர்ட்டி ஃபோருக்கே வந்து பிஎஸ்டிஎம் வந்து கிடச்சிது, நான் பிஎஸ்டிஎம் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் கிடச்சிது. ஸோ இதுக்கும் அதுக்கும் ஒரு ஆறு மார்க் தான் நான் கேப் பெற்றிருக்கேன், சரிங்களா? என்ன கேட்டகரியாக இருந்தாலும் ஒன் தேர்ட்டி செவன் ப்ளஸ் இருந்தீங்கன்னா நீங்கள் டூ ஏக்கு படிக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகே. நான் சொன்ன ப்ரெடிக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து ரிசல்ட் வந்தப்புறம் என்னுடைய சேனலில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். நிறைய பேர் வந்து எனக்கு வராது அப்படின்ற ஒரு டிமோட்டிவில் இருக்கீங்க. எல்லோரும் வந்து கட் ஆஃப் வந்து ஹையாக சொல்லி வச்சுருக்காங்க, சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் வந்து நிறைய பேர் இருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இங்கிலீஷ் மீடியம் வந்து சிலபஸ் பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிளியர் கட்டாக எப்படியும் சிலபஸில் வந்து தமிழ் சொசைட்டி இருக்குது, அதே போல் திருக்குறள் இந்த டாபிக்ஸ்லாம் இருக்குது. ஸோ ப்ரிலிம்ஸ்லேயே வந்து நம்ம வந்து தமிழ் படிக்கிறது தான் பெட்ரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் படித்தவங்களாம் கூட தமிழுக்கு தான் கன்வெர்ட் ஆகியிருக்காங்க, சரிங்களா? யாரோ ஒரு சிலர் தான் வந்து இங்கிலீஷே எடுத்து படிச்சிருக்காங்க, வரது வரதும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இங்கிலீஷ் மீடியம் வந்து அதிக பேர் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். நமக்கு கஷ்டம்னா எல்லாருக்கும் கஷ்டம். ஸோ எல்லோரும் மேக்ஸிமம் தமிழ் தான் எடுத்து எக்ஸாம் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தமிழ் படித்தா தான் பேக்ரவுண்ட் அதிகம். ஸோ அந்த ஆஸ்பெக்டில் தமிழ் தான் எடுத்து படிச்சிருக்காங்க ப்ரிலிம்ஸ்லேயே. ஸோ அதனால் கட் ஆஃப் வந்து இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நீங்கள் தயவு செஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு வருத்தப்பட வேண்டாம், சரிங்களா? ஓகே, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல் the best, படிங்க. Thank you.